கறுக்கும் அஞ்சன விழியிணை அயில்கொடு நெருக்கி நெஞ்சர எரிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே. கள கொழுங்கலி வலை கொடு விசுறிய மனை கெழுந்திரும் என மனமுருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மணமுற அணைத்த கந்தனில் இணை முலை எதிர்போற நகத்தழுந்திட அமுதிதழ் பருகியும் இடரூடே. நடித்தெழுங்குரல் குமுகுமுகுமுவென இசைத்து நம் கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. இறைத்த தென்திரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நெரு நெருவென நிறைத்த அண்டமு கடுகிடு கிடுவென வரை போலும். நிவத்ததின் கழல் நிசிசரருரமோடு சிற கொடுங்குவை மலைபுரை தர இரு நின குழம்புடு குருதிகள் சொரிதர அடுதீர. திரற்கருங்குழல் உமையவள் அருளுரு புழைக்கை தன் கட கயமுக மிக உள சிவ கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. சின தொடும் சமன் உதைபட நிறுவிய பரர் குளன்புரு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.